ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. நாம் இன்றைக்கி மகாபாரதம் கதையோட ஆறாவது தலைப்பை தான் பார்த்துட்ருக்கோம். நேற்று பார்த்த கதையோட தொடர்ச்சியை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். வாங்க மக்களே, கதைக்குள்ளே போகலாம். நேற்று பார்த்த கதையில் வந்து எட்டு பசுக்கள் இருந்தது. அந்த பசுக்களை வந்து சாபம் விட்டுடுறாரு வசிஷ்ட முனிவர். ஏன்னா அந்த 8 பசுக்களை வந்து நீங்கள் அந்த முந்தைய கதையில் பார்த்தீங்கன்னா அதில் நடந்தது தெரியும். அதனால் சாபம் விட்டுறனால அவங்களோட சாபத்தை போக்குறதுக்கு அவங்களோட விருப்பத்தையே வந்து நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க வந்து எந்த வழியில் இருக்காங்களோ அந்த வழியாகவே பிறந்து தங்களோட சாபத்தை வந்து கழிக்க விரும்புகிறாங்க. அதில் வந்து 7 வரை மட்டும் நான் காப்பாற்றி விட்டேன், ஆனால் 8வதாக இருக்கிறத மட்டும் நீ காப்பாற்றி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு பசு திருட காரணமான பிரபாசதன் தான் வந்து இந்த குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை இவனுக்கு பூமியில் வந்து நீண்ட காலம் வாழ வேண்டி இருக்குமோ என்னவோ, ஆனால் இப்போது குழந்தையாக இருப்பதால் என்னுடனே எடுத்து செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து 16 வயசில் வந்து உன்னுடனே வந்து நான் வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை வந்து சொல்கிறாங்க. அப்போது ஒரு அரசனுக்கு நல்ல தேவையான கல்வி அறிவும் நிர்வாக திறமையும் எல்லாமும் நிறைந்தவனாக இவன் வந்து இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு குழந்தைய வந்து நான் வந்து இப்போதைக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு கங்கை சொல்கிறாங்க. என்ன செய்வதுன்றுன்னு தெரியாமல் வந்து தேசத்தின் மீதும் ஒரு ஆர்வம் இல்லாமல் சாந்தனு வந்து சோர்வடைஞ்சிடறாரு. ஒரு பேரரசராக திகழ்ந்தவர் வந்து இப்போது வந்து ஒரு எரிச்சலும் ஒரு ஆற்றல் மிகுந்தவருமா வந்து ஆற்றலெல்லாம் இழந்துட்டு ரொம்ப ஒரு கோபமாக வந்து இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 16 வருடங்களுக்கு பிறகு வந்து தேவவிரதன் சொல்லிட்டு அந்த ஒரு பெயரில் வந்து தங்களோட குழந்தைய வந்து மீண்டும் வந்து சாந்தனுவிடம் வந்து ஒப்படைக்கிறான் வந்து கங்கை. ஏன்னா கங்கை சொல்கிறாங்கன்னா, நான் வந்து குழந்தைய வந்து எடுத்துகிட்டு போயிட்டு 16 வயசு ஆனதும் நான் எடுத்துகிட்டு வந்து திருப்பி கொடுக்குறேன். நான் அதனால் அந்த குழந்தை வந்து 16 வருடத்துக்கு பிறகு எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்தைக்கு பெயர் வந்து தேவவிரதன் சொல்லி பெயரை சூட்டி எடுத்துகிட்டு வந்து சாந்தனுவிடமே வந்து ஒப்படைக்கிறாங்க கங்கை. வில்வித்தையை வந்து பரசுராமரிடமும் வேதங்களை வந்து பிரகஸ்பதியிடமும், ஏன்னா ஒவ்வொரு துறையிலுமே வந்து வல்லவனாக இருக்கணும், தன் கல்வியை கற்று அரசனாக முழு தகுதியுடனாக தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவவிரதனை வந்து தயார் பண்ணுறாங்க. தம் பிள்ளையை பார்த்த உடனே வந்து சாந்தனுவுக்கு வந்து எல்லா மன அழுத்தங்களும் பறந்தோடிடுது. உற்சாகத்தோடு அன்புடனோடு தேவவிரதனை தன் அரண்மனைக்கு வந்து அழைத்து செல்கிறாரு. இளவரசனாக முடிசூடி மகிழ்கிறாரு சாந்தனு. அரச பரிபாலனத்தை ஏற்றுக்கொண்டு சாந்தனுவின் சார்பாக எல்லாவற்றையும் மிகச்சிறப்பாக கவனித்து கொண்டார் தேவவிரதன். இதனால் மீண்டும் மகிழ்ச்சியான மனிதனாக மாறிய சாந்தனு ஒரு நாள் வந்து வேட்டையாட கிளம்புறான். மீண்டும் வந்து காதலில் விழுந்துடுறாரு.
இன்றைக்கி ஆறாவது தலைப்பு முடிஞ்சிடுச்சு நண்பர்களே. ஆறாவது தலைப்பு முடிஞ்சதுக்கு பிறகு ஏழாவது தலைப்பை நம்ம பார்க்கலாம். அப்படியே தொடர்ச்சியாக வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்த கதை ஆறாவது தலைப்பில் கங்கையும் சாந்தனுவோட தேவரதனை திரும்ப ஒப்படைக்கிற இடத்துலேருந்து கதையை நம்ம வந்து தொடரலாம். தேவரதன் வந்து பீஷ்மராக உருவெடுப்பதையும் தனக்கு உரிமையான ராஜ்யத்தை விட்டு கொடுப்பதையும் இந்த பகுதியில் வந்து விளக்கமாக பார்க்கலாம். இந்த கதையில் வந்து ஒரு மீனவ இளவரசி மத்சயகாந்தின்னு ஒருத்தங்க வராங்க. ஒரு முறை வந்து செடி நாட்டின் அரசனான உபரிசாரா காட்டிற்குள் வந்து சென்று தொடர்ந்து வாரக்கணக்கில் தங்கி வேட்டையாடுகிறான். அப்போது காட்டில் வசித்து வந்த மீனவ பெண் மூலமாக வந்து இரட்டை குழந்தைகளுக்கு தந்தையாக ஆகிறாரு. மத்தியராஜா மத்சயகாந்தி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் வந்து பெயரிடுறாங்க. ஆண் குழந்தைய வந்து தன்னுடனே வந்து எடுத்துக்கொண்டு கிளம்புறாரு உபரிசாரா. மீனவ மக்களிடமே வந்து வளர்ந்த பெண் குழந்தைய வந்து மத்சயகாந்தின்னு சொல்லி மக்களால் அழைக்கப்பட துவங்குறாங்க. இந்த பெயருக்கு வந்து மீன் வாசம் அப்படின்ற ஒரு பொருள்னு சொல்கிறாங்க. நாட்கள் வந்து உருண்டோட மத்சயகாந்தி வந்து இரவில் வந்து அடர்வனம் கொண்ட ஒரு பெண்ணாக, மீனவ பெண்ணாக தலைவனான தாசாவின் வீட்டில் வந்து வளர்ந்துருக்கிறாங்க. ஒரு சமயம் அறிவாற்றலில் சிறந்தவனாகவும் தன்னை உணர்ந்திருந்தவனாகவும் பராசரரின் ஆசிரமம் தாக்குதலுக்கு உள்ளானது ஒரு முறை. அங்கிருந்து கால்களில் வந்து மோசமான காயத்துடன் தப்பிய பராசரர் வந்து பெருமுயற்சிக்கு பிறகு மீனவ மக்கள் வாழ்ந்த சிறிய தீவின் கரையை வந்து வந்து சேர்றாங்க. அவரது நிலையை பார்த்த மீனவ மக்கள் வந்து அவரை வந்து தங்கள் இருப்பிடத்திற்கு அழைத்து சென்று மத்சயகாந்தியின் மேற்பார்வையில் வந்து கவனித்து கொள்ள துவங்குறாங்க. பேரறிவும் ஞானமும் நிறைந்த மாமனிதராக திகழ்ந்த பராசரின் மீது இயல்பாகவே மத்சயகாந்தி வந்து ஈர்க்கப்பட்டாள். தன்னுடைய பிறந்த சகோதரன் அரண்மனையிலும் தான் இங்கே மீனவ பகுதியில் வாழ்கிறோமேன்னு சொல்லி தனக்குள்ளேயே வந்து போராடி கொண்டு இருக்கா மத்சயகாந்தி. இந்த முனிவருடன் இணைந்திருப்பதன் மூலம் தனக்கும் ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு நினைக்கிறா. நதியின் மத்தியில் வந்து ஏற்பட்டிருந்த ஒரு சிறிய தீவில் வசித்திருந்த அவர்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்குது. தீவில் பிறந்ததால் குழந்தை வந்து திவ்ய பயனா அப்படின்னு சொல்லி கருமையான உடல் அமைப்பும் இருந்ததுனால கிருஷ்ணா என்றும் அழைத்தனர். கிருஷ்ணா திவ்ய பயனா அப்படின்னு சொல்லி மக்களால் அந்த பெயர் வந்து அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் வந்து வேதங்களை தொகுத்ததால் வேதவியாசர் என அழைக்கப்படலானார்னு சொல்கிறாங்க.
இந்த மகாபாரதத்தை கதை வடிவில் சொன்னவரும் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஏழாவது தலைப்பில் இது வரைக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நம்ம ஏழாவது தலைப்போட தொடர்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம் மக்களே. வணக்கம், நன்றி.
சப்ஸ் பண்ணிக்க.